வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை vethathiri maharishi அவர்களது ஞான களஞ்சிய கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் அறுபத்தி ஒன்று, கூட்டுறவு உற்பத்தி விற்பனை என்பது தலைப்பு. உற்பத்தி செய்கின்ற வாழ்க்கை பொருள் பலவும் உயர்வாக விலையோடு தேங்காமல் விற்க உற்பத்தியாளர்களே கிராமங்கள் தோறும் ஒன்றாகி கூட்டுறவாய் நடத்தும் முறை வேண்டும். உற்பத்தி கருவிகள், விளை நிலங்கள், வீடு, வியாபாரம், நிர்வாகம் சமுதாய பொதுவாம். உற்பத்தி செய்வது நம் வாலிபர்கள் கடமை. விளை பொருள்கள் கிராமத்தார் அனைவருக்கும் உரிமை. என்ன ஒரு புனிதமான திட்டம் பாருங்க. உலகம் முழுவதும் உழைக்கும் பொறுப்பை இளைஞர்கள் கையில் நம்ம கொடுக்கணும். அது செய்ய தவறியதால் தான் இன்று வாலிபர்களை நாம் சோம்பேறிகளாக பார்க்கிறோம். வயதில் முதிர்ந்தவர்கள் பழக்கத்தின் காரணமாக தொடர்ந்து வேலை செய்துகிட்டே இருக்காங்க. இது ஒரு ஆரோக்கியமான சமுதாயம் கிடையாது. பெரியவர்கள் குழந்தைகளுக்கு உழைப்பை உழைக்க பழக்கணும். பெரியவர்கள் தங்களுடைய புத்தி நுட்பத்தை, அனுபவ அறிவை ஆலோசனைகளாக இளைஞர்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டும். அதுதான் ஒரு ஆரோக்கியமான சமுதாயமாக இருக்க முடியும். அப்ப அருட்தந்தை என்ன சொல்றாங்க? கூட்டுறவு முறையில் நாம் உற்பத்தி செய்த பொருட்களை எப்படி விற்பனை செய்ய போகிறோம்? இந்த கேள்விக்கு அழகாக பதில் சொல்கிறார். நாம் உற்பத்தி செய்கின்ற வாழ்க்கை பொருட்கள் அனைத்தையும் ஒரே இடத்தில் சேமித்து வைத்து ஒரே விலை, அந்த நகரம் முழுவதும் ஒரே விலைதான், விலையில் ஏற்றத்தாழ்வே இருக்காது, சரியான விலை, அதிகமும் இல்லை குறைவும் இல்லை. அப்படி விலை வைத்து அது தேங்காமல், அந்த பொருட்கள் தேங்கினால் வீணா போயிடும் இல்லைங்களா, குறித்த நேரத்தில் அதை விற்பனை செய்வதற்கு இந்த உற்பத்தியாளர்களே ஒவ்வொரு கிராமத்திலும் ஒன்று இணைந்து கூட்டுறவாக வியாபாரத்தை மேற்கொள்ள வேண்டும். உற்பத்திக்கு பயன்படுத்துகின்ற கருவிகள், நிலம், வீடு, வாணிபம், நிர்வாகம் இவை அனைத்தும் சமுதாய பொது. உதாரணமாக ஒரு கிராமம், அதில் நூறு ஏக்கர் விவசாய நிலம் இருக்கிறது என்றால் அந்த நூறு ஏக்கரிலும் விளைகின்ற அத்தனை உணவுப் பொருட்களையும் ஒரே இடத்தில் கொண்டு வந்து, அல்லது ஒரு இடம் போதாது என்றால் அதற்காக ஒரு பத்து இடங்கள் கூட பிரித்து அந்தந்த இடத்தில் வைத்து அந்த ஊர் முழுவதற்கும் ஒரே விலை வைத்து விற்பனை செய்ய வேண்டிய ஒரு பொது முறை வேண்டும்.
உற்பத்தி செய்கின்ற கடமைதான் வாலிபர்களுடையது. அந்த விளை பொருட்கள் வந்து அந்த கிராமத்தில், அந்த ஊரில் வசிக்கும் அனைவருக்கும் உரிமையாகும். நன்றி, வாழ்க வளமுடன்.